இப்போலாம் நிறைய உருட்டு வீடியோஸ் இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஒன்றுமே தெரியாத யங்ஸ்டர்ஸை எப்படியெல்லாம் டைவர்ட் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் பிளான் பண்ணி டைவர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி சமீபத்தில் ஒரு 8 வருஷம் பழைய வீடியோவை கட்டிங் ஓட்டிங் வேலையெல்லாம் பார்த்து புதுசாக ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி என்னடா ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டால்,
அவன் சொன்ன வார்த்தை சொன்னா எல்லாரும் குடும்பத்தோட நாக்க பிடிங்கி சாகணும்.
சாரதா நம்பி அப்படின்றவங்க பல வருஷத்துக்கு முன்னாடி நீயா நானால பேசின ஒரு வீடியோவை தான் இப்போ கட் பண்ணி ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்றதை ஒரு தடவை பார்த்துட்டு வாங்களேன்.
தாலிங்கிறது சங்க இலக்கியத்துல கிடையாது. தாலிங்கிறது சங்க இலக்கியத்துல கிடையாது. தாலிங்கிறது ஐம்பெரும் காப்பியத்துல கிடையாது. அந்த கான்செப்டே நமக்கு ரொம்ப பின்னால வந்ததுன்னு சொல்றேங்க.
இந்த வீடியோவை முழுசாக பார்க்கும்போது சாரதா நம்பி அவங்களுக்கு ஏதோ தப்பான நோக்கம் இருக்க மாதிரி தெரியல. பட் இதை கட் பண்ணி இப்போ வைரல் பண்ணுறவங்களுக்கு தான் ஏதோ தப்பான நோக்கம் இருக்குது அப்படின்றது தெளிவாக புரியுது. ஸோ எது எப்படியோ இதுக்கு நம்ம பதில் சொல்லியே ஆகணும்.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா.
தாலிங்கிறது சங்க இலக்கியத்துல கிடையாது.
ஸோ இவங்க சொன்ன மாதிரி சங்க இலக்கியத்தில் எங்கேயுமே தாலி அப்படின்ற ஒரு மேட்டரை பற்றி சொல்லவே இல்லையா ப்ரோ அப்படின்னு கேட்டால்,
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இது உண்மையிலேயே செக்கில் ஆட்டின ஒரு சுத்தமான உருட்டு தான். ஏன்னா 3000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனுடைய வைஃபே தாலி கட்டியிருந்தாங்க அப்படின்னு நான் சொல்லலை, நக்கீரரே சொல்லியிருக்காரு. ஆரம் தாங்கிய அலர்முளை ஆகத்து பின்னமை நெடுவீழ் தாழ துணை துறந்து.
சார், நீ என்ன சொல்றேன்னு ஜனங்களுக்கு புரியல சார்.
இது நெடுநல் வாடை அப்படின்ற ஒரு சங்க இலக்கியத்தில் வரக்கூடிய பாட்டு. பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் போருக்கு போன ஃபீலிங்கில் அவங்களுடைய ஒய்ஃபு எந்த நகையுமே போடாமல் கழுத்தில் வெறும் தாலி மட்டும்தான் இருந்தது அப்படின்னு நக்கீரர் பாடியிருக்கார்.
ஐயோ ஐயோ.
அடுத்ததான் நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச கரிகாற் சோழனை பற்றி பாடக்கூடிய புறநானூறு 224வது பாட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, வேங்கையின் மெல்லிய மகளிரும் இழை களைந்தனரே. அதாவது கரிகாற் சோழன் இறந்த செய்தி கேட்டு அவருடைய ஒய்ஃப் எல்லாம் அவங்க தாலியை கழட்டிட்டாங்க, இழை களைந்தனரே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
கரிகாற் சோழன் கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மன்னர். அவரே அவருடைய ஒய்ஃபுங்களுக்கு தாலி கட்டி தான் குடும்பம் நடத்தியிருக்காரு. இதுல தமிழர்களுக்கு தாலி கட்டுற வழக்கமே இல்லைன்னு உருட்டி விட வேண்டியது. ஒருவேளை சோழர்கள் வடக்கன்ஸா இருப்பாங்களோ?
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
கிட்டத்தட்ட 15,000 வருஷம் பழமையான பூம்புகார் நகரம் கடல்ல முழுகும் போது அதே சமகாலத்தில் தமிழ்நாட்டில் வாழ்ந்த ஆய் அண்டிரன் அப்படின்ற ஒரு மன்னரை பத்தி பாடும்போது ஈகை அரிய இழையணி மகளிரோடு அப்படின்னு பாடுறாங்க.
தமிழ்ல சொல்லுங்களேன்.
அதாவது அந்த மன்னர் தம் மனைவியோட தாலியை தவிர மற்ற எல்லாத்தையுமே தானமாக கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி பாடுறாங்க. ஸோ இப்படி தமிழ் இலக்கியத்தில் ஏகப்பட்ட இடத்துல தாலியை பற்றின குறிப்பு வருது. எல்லாத்தையும் வரிசையாக சொன்னால் போர் அடிச்சிருமே அப்படின்றதுக்காக நம்ம சொல்லலை. பட் ஆனால் பேசுகிற உங்களுக்கு இதை பற்றிலாம் ஒன்றுமே தெரியாதுல்ல.
இல்லையே சித்தப்பு.
மாமுது பார்ப்பான் மறைவழி காட்டிட திருமணம்ங்கிறது முத முதல்ல கிபி 1ல இருந்து 2ஆம் நூற்றாண்டு சிலப்பதிகாரத்துல தான் ஒரு சீனே வருது. அங்க கூட தாலி.
இவங்க உருட்டுனதுலேயே மிகப்பெரிய உருட்டு இந்த உருட்டு தான். சிலப்பதிகாரத்தில் தாலியை பற்றின குறிப்பே கிடையாதாமா. அதாவது கண்ணகி தாலியே கட்டிக்கலையாமா. டேய், இந்த விஷயம் கண்ணகிக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா?
தனியா விட்டு போகாதீங்கடா. நம்ம எங்க ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியம் பண்றேன். நான் ஒரு அடுக்கு மொழிக்காக போட்ட பிட்டு. ஐயோ, அமர கட்டி ஆக்கிறாத. சொன்னா கேளு.
மங்கள அணியிற் பிறதனி மகிழாள், அதாவது தாலியை தவிர வேற எந்த நகையுமே கண்ணகிக்கு பிடிக்காது அப்படின்னு சிலப்பதிகாரத்திலே குறிப்பு இருக்குடா. டேய் பரமா, தயவு செஞ்சு படிங்கடா.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
சரி, புக்கில் இருக்க ரெஃபரன்ஸ் எல்லாம் காட்டியாச்சு. வேற ஏதாவது சாலிடான எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால், விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அப்படின்ற இடத்துல நடந்த ஒரு அகழ்வாராய்ச்சியில் சங்ககால பெண்கள் பயன்படுத்தின ஒரு தாலியே கிடச்சிருக்கு. ஒரு முக்கிய குறிப்பு, அந்த இடத்துல கற்கால கருவிகள் முதற்கொண்டு கிடச்சிருக்கு. ஸோ அப்போது தாலி அப்படின்றது தமிழர்களோட எந்த அளவுக்கு ஒரு கண்டினியூ சிவிலைசேஷனோட ஒரு அடையாளமாக இருக்குது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு வேறு என்ன ஆதாரம் வேணும்?
இதாப்பா எட்டு. உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.